வணக்கம், இது Pushpalatha's Samayal Garden. இந்த மஷ்ரூமை நான் இப்போ சமைச்செல்லாம் காட்ட போகிறது இல்லைங்க. இந்த mushroom box இந்த ப்ளூ கலரில் அழகாக இருக்கே, இந்த பாக்ஸை நான் என் தோட்டத்தில் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அட, இப்படி கூட யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நீங்களும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. எத்தனையோ டிஸ்போசபிள் கண்டெய்னர்ஸை பார்த்தாலும் இந்த mushroom box இது மட்டும் எனக்கு என்னமோ இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுங்க. காரணம் அந்த கலர் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் 2 இன்ச்சு தாங்க. இதில் நம்ம என்ன தோட்டத்தில் என்ன யூஸ் பண்ண முடியும்? மீறி மீறி போனால் இதில் கொஞ்சமாக மண்ணோ கோகோ பீட்டோ போட்டு வெந்தயக்கீரை ரொம்ப அழகாக வளர்க்கலாங்க. ஒரே வாரத்தில் வெந்தயக்கீரை ரெடி ஆகிடும், நம்ம பறிச்சிடலாம். கத்திரிக்காய், தக்காளி, மிளகான்னு விதை போட்டு நாற்றெல்லாம் வளர்க்கலாங்க. நாற்று இதில் வளர்த்துட்டோன்னா அதுக்கப்புறமா பெரிய பாட்டில் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம். இந்த மஷ்ரூம் பாக்ஸில் மண்ணை போட்டு இதில் அரிக்கா பாம் விதைகளை போட்டு, அரிக்கா பாம் நம்ம அழகுக்கெல்லாம் வைப்போம் பாருங்க, நம்ம அந்த செடி தாங்க அழகாவே நாற்றுக்கள் முளைச்சி வந்தது. இதில் அரிக்கா பாம் விதையிலிருந்து எப்படி முளைக்க வைக்கிறது அப்படின்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த செடியெல்லாம் நர்சரியில் வாங்கணும்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருக்கும். அதை நம்ம விதையிலிருந்து வீட்லேயே நம்ம வளர்த்து எடுக்கலாம். எப்படிங்கிறத அடுத்த இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவுக்கு வரலாம். இந்த பாக்ஸை யூஸ் பண்ணணுன்னா கீழே கொஞ்சம் ஓட்டைகள் போட்டிங்கன்னா தண்ணி நீங்கள் மேலே ஊற்றுனா கூட அது கீழே போய்க்கும். இதில் நம்ம மண் போட்டு அதில் நம்ம செடிகள் வளர்க்கலாம். இந்த பாக்ஸோட உயரம் 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ தாங்க. இதில் பெருசாக நம்ம நாற்றுக்கள் தவிர்த்து வேறு எதுவுமே நம்ம வளர்க்க முடியாதா அப்படின்னு யோசித்தேன். எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு, அதனால இந்த பாக்ஸை வேறு ஏதாவது வழியில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேங்க. அதுக்காக நான் ஒரு ஐடியா பண்ணேன். அந்த ஐடியா தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இந்த பாக்ஸை ஒரு சிசர்ஸ் வச்சு 2 சமமான பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக சிசர்ஸில் கட் பண்ணிடலாங்க. ரொம்ப லேசான பாக்ஸ் தானே. இப்போ இது 2 ஈக்குவல் சைஸாக வெட்டியாச்சு. இதை எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஆணியோ ஸ்க்ரூவோ ஏதோ ஒன்று சூடு பண்ணி சில இடங்கள்ல ஓட்டை போட்டுக்கோங்க. அது எங்கே அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக காட்டுறேன். இந்த பாக்ஸோட மேல் விளிம்புக்கு பக்கத்தில் 3 பக்கமும் 2 2 ஓட்டை போட்டிருக்கேன். 2 பகுதியும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து வச்சு அந்த ஓட்டைகளை ஒரு கயிறு இல்லைன்னா பிளாஸ்டிக் ஒயர் இல்லைன்னா கம்பி ஏதாவது ஒன்று போட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணோன்னா நமக்கு அழகான ஒரு பாக்ஸ் மாதிரி வந்துடும். இப்போ பார்த்தா இந்த பாக்ஸோட ஹைட்டு, லென்த்து, பிரெத்து எல்லாமே கொஞ்சம் பெருசாகிடுச்சு. நம்ம இதில் தாராளமாகவே ஒரு சின்ன செடி வளர்க்க முடியும். நான் கிளியராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோ கலர் ஒயர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ப்ளூ கலர் ஒயரை கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா டிரான்ஸ்பரண்ட்டு ரோப் போட்டால் கூட அது அழகாக இருக்கும்.
இப்போ ஒரு கண்டெய்னர் ரெடி ஆயிருச்சு. ஆனால் என்னங்க, கொஞ்சம் சாய்வாக உட்காரும், அவ்வளோதான். அது பரவாயில்ல, நம்ம தோட்டத்தில் வைக்கும் போது அது அழகாக தான் இருக்கும். இப்போ இதில் மண் போட்டு கொத்தமல்லி, புதினா, வெங்காயம்னு நமக்கு விருப்பப்பட்டதை நம்ம வளர்த்துக்கலாம். விதையிலிருந்து மரக்கன்றுகள்லாம் கூட நம்ம இதில் உருவாக்கணும்னா ஈஸியாக கொண்டு போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த 2 கயிறை மட்டும் எடுத்து விட்டால் போதும், வேருக்கு எந்த பாதிப்புமே இல்லாமல் நம்ம மரக்கன்றுகளை வேறு இடத்துல நட்டு வச்சிடலாம். கமலா ஆரஞ்சு வாங்கி சாப்பிட்டப்போ அந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் அந்த விதைகளை ஒரு 2-3 நாள் தண்ணியில் ஊற வச்சு அதை தான் நான் இதில் வந்து நட்டு வைக்க போகிறேன். மர விதைகள்லாம் முளைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதனால் அது வரைக்கும் அது சும்மா தானே இருக்கும். நான் கொஞ்சம் டேபிள் ரோஸை நட்டு விட்டுக்கிறேன். ஆரஞ்சு செடி முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப நாளாகும். அதனால் அது வரைக்கும் நம்ம டேபிள் ரோஸ் நட்டு விட்டோம்னா அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். கீழே ப்ளூ கலர் கண்டெய்னர், மேலே கலர் கலரான பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இது ஒரு சில்லி விஷயமா, சின்ன விஷயமா கூட தெரியலாம். இருந்தாலும் நட்டு வச்சு பாருங்களேன், அந்த சந்தோஷம் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.